ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இன்று சித்திரை சஷ்டி வெள்ளி உனக்கான நாள். உனக்கு இனி நல்லது நடக்கப் போகிறது. இந்த முருகனின் அருளும் ஆசியும் முழுவதுமாக கிடைக்கப்பெற்று நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் சர்வ நிச்சயமாக நடந்தேறப் போகிறது. அதை பார்த்து மகிழ்ச்சி அடைவாய். இந்த தருணத்தை தான் எதிர்பார்த்து காத்திருந்தாய். கவலையே படாதே. இனி வரும் காலங்கள் உனக்கு அனுகூலமான காலமாக மாறப்போகிறது. என் செல்வமே, உன்னுடைய வீழ்ச்சி என்பது வாழ்க்கையின் முடிவில்தான் இருக்க வேண்டும், வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அதாவது யானைக்கு கரும்பு தோட்டமே தேவைப்படுகிறது, எறும்புக்கு சக்கையே போதுமானதாக இருக்கிறது. தோட்டம் கிடைக்கும்போது யானையாக இரு, சக்கை கிடைக்கும்போது எறும்பாக இரு. வாழ்க்கையில் திருப்தி இல்லை என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. எப்படி என்றால், தெளிந்த நீரோடு கலங்கிய நீர் சேரும் பொழுது கலங்கியது போல் தெரியும். ஆனால் உற்றுப்பார், கலங்கிய நீரை தெளிந்த நீர் தன்னுள் இணைத்து தெளியச் செய்யும். அதுபோல் நீயும் உன்னை விட மேலான தெளிந்தவர்களோடு கலந்து இருந்தால் வெற்றி நிச்சயம். நான் சொல்கிறேன் கேள். நான் செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க அருள் தருவாய் திருச்செந்தூர் முருகா என்று சொல். கவலைகளை மறக்க கடவுள் தந்த வரமே தூக்கம். எனவே கவலையின்றி நிம்மதியாக தினமும் தூங்கி எழு. நிச்சயம் ஒவ்வொரு நாள் பொழுதும் நல்லபடியாக முருகனின் அருளால் அருமையான விடியலாக விடியும். நல்ல விடியலாக இருக்கும். துவண்டு விடாமல் கேள் இதை. தோல்வி பயத்தை வென்றுவிடும். எதை வேண்டுமானாலும் சாதித்து விடலாம் என்ற உணர்வுதான் உன் தன்னம்பிக்கை. தோல்விகளிலிருந்து மீண்டும் எழும் உத்வேகத்தையும் தரும். எனவே நான் சொல்வதை திரும்ப கேட்டுக்கோ. வாழ்க்கையில் சாதித்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறது தானே? ஒருவனுடைய வெற்றிக்கு முன்னால் வேண்டுமானால் பரிசும் இருக்கலாம், பாராட்டும் இருக்கலாம். ஆனால் அவனுக்கு பின்னால் நான் இருக்கிறேன். கவலையே படாதே. அவமானப்படமாட்டாய். நிராகரிப்பு இருக்காது, தோல்வி இருக்காது.
இப்படி மாற்றி நீ யோசிக்கணும். மாற்றி யோசனை செய்யாமல் மாற்றங்கள் வரவே வராது. முடியாது என்பது முற்றுப்புள்ளி, முடியும் என்பது வெற்றி புள்ளி. தெரிஞ்சுக்கோ. புத்திசாலியாக முட்டாளாக நீ வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கொள்ளலாம். வாழ்க்கையின் பாடத்தை கற்றுக்கொள்ள பெற்றோர்கள் கடந்து வந்த பாதையை நீ அறிந்து கொண்டாலே போதும், நிறைய சாதித்து விடுவாய். நிறைய காயங்களுக்கு பிறகுதான் கனவுகள் எல்லாம் நனவாகும். இருளில் இருப்பது போல்தான் இருக்கும், ஆனால் நீ இருளில் வாழவில்லை. சாதிக்கும் எண்ணம் உன் ஆழ் மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும் உன் விடாமுயற்சியால். வாழ்க்கையில் தவறுகளை செய்ய பயப்படாதே. ஏன்னா தவறுகளிலிருந்து தான் நீ நிறைய கற்றுக்கொள்ள முடியும். எந்த இடத்தில் இருக்கின்றோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பது முக்கியமில்லை. எங்கு இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கின்றோமா என்பதுதான் முக்கியம். அகப்பட்ட துளியே மழை, அடைபட்ட விதையே மரம், உழப்பட்ட நிலம்தான் பயிர், உடைபட்ட மனம்தான் திடம். ஞாபகத்தில் வச்சுக்கோ. துயரங்கள் துரத்தும், துவண்டு விடாமலும் துரத்தும். அந்நேரம் துவண்டு விடாமல் இரு என்பதைத்தான் உன் முருகன் சொல்கிறேன். துயரங்கள் துரத்தினால் என்ன, நீ துவண்டு விடாமல் இருந்தாலே போதுமே. கவலைகள் நெரிக்கும், கலக்கமில்லாமல் இருந்துவிடு. அப்போது தோல்விகளை வேள்விகளாக்கி தடைகளை உடை. நீ தடம் பதித்து விடுவாய், சிகரம் தொட்டு விடுவாய். லட்சியம் கொள், நிச்சயம் வெற்றி அடைந்து விடுவாய். ஆனால் ஒன்று, நீ உயரும்போது சில விமர்சனங்களும் வரும். அடிமேல் அடி விழும், ஏன் இடிமேல் இடி விழும். அதை பொருட்படுத்தாமல் இருந்தால் வெற்றியும் புகழும் உனக்கே சொந்தம். துவண்டு போவேனே தவிர தோற்று போக மாட்டேன் என்று உன் மனதில் திடமாக எண்ணிக்கொள். முதலில் உன்னை நேசி. உன் உடல் உள்ளமும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கோ. முடிந்த அளவுக்கு யாரை சார்ந்து இருக்க வேண்டுமோ அவர்களிடம் மட்டும் சார்ந்து இரு. அது உன் ஒன்று உன் பெற்றோராக இருக்கட்டும் அல்லது உன் துணையாக இருக்கட்டும். இதை தவிர வேறு யாரிடமும் சார்ந்து இருக்காதே. காலம் கடந்து சென்றாலும், மனம் உடைந்து நின்றாலும், உன் கனா கரைந்து விட்டாலும், உறவுகள் உதறி சென்று விட்டாலும் நீ உனக்காக இருக்க வேண்டும். உன் லட்சியம் லட்சியம் லட்சியம், இதுதான் உனக்கு ஒரே குறிக்கோள். வழி என்று ஒதுக்கி விடாதே, அதுதான் உன்னை வலிமையாக்கும். தோல்வியை கண்டு துவண்டு விட்டால் பின் எப்படி வெற்றி அடைவது? வெற்றி எவ்வளவு தூரத்தில் இல்லை என்று நீயே கேட்காதே. எவ்வளவு தூரத்தில் உள்ளது என்று இழுத்து கேட்காதே. வெற்றி இதோ வந்துவிட்டது என்று வெற்றி நடைபோடு.
தோல்வி பக்கத்தில் இருந்தால் கூட உன்னை பார்த்து பயந்து ஓடிவிடும். போராடு, தப்பில்லை. வெற்றிக்காக போராடு, தப்பில்லை. மற்றவர்களின் தோல்விக்காக போராடி விடாதே. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தேடு, உனக்கானதை தேடு, நிச்சயம் ஏதாவது கிடைக்கும். சில சமயங்களில் தேடியது பல சமயங்களில் தேடாதது ஒன்று ஏதாவது கிடைக்கும். அழுகாதே. தோல்வியை கண்டு துவண்டு போய் அழுவதை நிறுத்து. உன் அழுகையினால் எதுவும் மாறாது, மாறப்போவதில்லை. நீ சிந்திய கண்ணீர் துளிகள் காய்வதற்குள் புறப்பட்டு விடு. ஏன்னா உன் அழுகையை பார்ப்பதற்கு வேடிக்கை பார்க்க வந்து விடுவார்கள். வேடிக்கை பார்க்கும் உலகத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இது அவர்களுக்கு வாடிக்கை தானே. தோல்வியை ஏறும் ஏணியாக மாற்றிக்கொள். தோல்வியே வெற்றிக்கான முதல் படி என்று நான் சொல்லி உள்ளேன். அழுவதை நிறுத்து. முதலில் சிறகாகவோ இறகாகவோ இருப்பதென்பது அவ்வளவு எளிதல்ல. பார்ப்பதற்கு மென்மையாக தெரிந்தாலும் பறப்பதற்கான வலிமையும் வலியையும் அது தாங்குகிறது. ஆம் தங்கமே, வாய்ப்பு என்பது ஆகாய விமானம் மாதிரி. அனுமதி சீட்டை பயன்படுத்தியவரே ஆகாயத்தில் பறக்க முடியும். அதிர்ஷ்டமென எண்ணியவர்களால் ஆகாயத்தை மட்டுமே வாடிக்கையை வாடிக்கையாக வேடிக்கை பார்க்கலாம். எடுத்த முயற்சியில் தோல்வி அடைந்தால் அடுத்த முயற்சியை வெற்றி பெறுவது எப்படி? அதுதானே வீரனுக்கு அழகு. தெரியாத விஷயங்களை பேசாதே, புரியாததை புரிந்து கொள்ள முயற்சிக்காதே, தற்பெருமையை தானாக ஏற்படுத்தி கொள்ளாதே, எதிலும் முந்திக் கொண்டு செல்லாதே, தெரியாததை கேட்க தயங்காதே. உலகில் நிறைய பேரை இல்லை, உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பேரை நீ சந்தித்திருப்பாய். அந்த வரிசையில் அந்த அவமானத்தையும் சந்தித்திருப்பாய். அதற்கு நன்றி சொல்ல அந்த அவமானத்திற்கு. ஏன்னா அதுதான் உன்னை அடுத்த கட்டத்திற்கு இழுத்துச் சென்று கொண்டிருக்கிறது. சங்கடங்கள் வரும்போது என் பிள்ளையே தடுமாறாதே. சந்தர்ப்பங்கள் வரும்போது தடம் மாறிவிடாதே. உனக்குள் இருக்கும் உன்னை அறிந்தால் யாரையும் வெற்றி பெற்று விடலாம். ஓம் முருகா போற்றி போற்றி.